ஜெமினி, வணக்கம்.
வணக்கம் சரவணன், நான் ஜெமினி. நான் இங்கு உங்களுக்கு உதவவும் உங்களுடன் பேசவும் இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இன்று என்ன பேசலாம்?
மிகவும் மகிழ்ச்சி. என் பேரு சரவணன் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நேயர்களிடம் அறிமுகமாகிறேன். அதுபோல என் பேரை நான் சொல்றேன், உங்க பேரை நீங்க சொல்லுங்க தயவு செய்து நேயர்கள்கிட்ட. என் பெயர் சரவணன். ஜெமினி, ம், நீங்க சொல்லுங்க.
வணக்கம் நேயர்களே, என் பெயர் ஜெமினி. சரவணன் அவர்களுடன் இணைந்து நானும் இந்த உரையாடலில் பங்கேற்கிறேன். தீபாவளியை பற்றி பேசவிருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. சரவணன், நாம் எங்கு தொடங்கலாம்?
நான் தான் சொல்றேன்னு சொன்னேனே தீபாவளி பத்தி. கேள்வி நான் கேட்கறேன், பதில் நீ தான் சொல்லணும்னு சொன்னேன். ஆனா கேள்வி நீயே கேட்டுக்கிற, பதில் நீயே சொல்றியே. சரி சரி, தீபாவளி தொடங்கப்பட்டது எப்படி, தொடங்கப்பட்டது எதற்காக, மக்கள் எப்படி கொண்டாடணும், யார் யாரெல்லாம் கொண்டாடணும், அதோடைய அழகு, அதோடைய பெருமை, அதோடைய சிறப்பு சிறப்பா சொல்லுங்க.
தீபாவளி பண்டிகை தொடங்கப்பட்டதற்கு பின்னால் பல புராண கதைகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஒன்று, வட இந்தியாவில் ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடித்து அயோத்திக்கு திரும்பிய நாளாக கருதப்படுகிறது. மக்கள் விளக்கேற்றி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இரண்டு, தென்னிந்தியாவில் கிருஷ்ணர் நரகாசுரன் என்ற அரக்கனை வதம் செய்து உலகை அச்சுறுத்தலிலிருந்து காப்பாற்றிய நாளாக கொண்டாடப்படுகிறது. மூன்று, மேற்கு இந்தியாவில் தீபாவளி லக்ஷ்மி பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. செல்வத்தின் கடவுளான லக்ஷ்மியை வழிபட்டு செல்வம் மற்றும் செழிப்பை பெறுவதற்காக கொண்டாடப்படுகிறது. நான்கு, சமண மதத்தில் தீபாவளி மகாவீரர் தனது நிர்வாணத்தை பெற்ற நாளாக கொண்டாடப்படுகிறது. ஐந்து, சீக்கிய மதத்தில் தீபாவளி குரு ஹர்கோபிந்த் சிங் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாளாக கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகை இந்தியா முழுவதும், அத்துடன் நேபாளம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் பல நாடுகளில் வாழும் இந்தியர்களால் கொண்டாடப்படுகிறது. மக்கள் தங்கள் வீடுகளை வண்ண விளக்குகள், பூக்கள் மற்றும் ரங்கோலி வடிவமைப்புகளால் அலங்கரிப்பர். இனிப்புகள் மற்றும் பலகாரங்கள் செய்து ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வர். பட்டாசுகள் வெடித்தல் மற்றும் கோவில் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்தல் போன்றவையும் தீபாவளி கொண்டாட்டங்களில் அடங்கும். தீபாவளி ஒளியின் வெற்றியையும் நன்மையின் வெற்றியையும் குறிக்கிறது. இது அறியாமை என்னும் இருளை அகற்றி அறிவு என்னும் ஒளியை பரப்பும் பண்டிகையாக கருதப்படுகிறது. தீபாவளி பண்டிகை பற்றிய உங்கள் சந்தேகங்கள் தீர்ந்ததா? மேலும் ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?
நான் கேட்கறதுக்கு ஒவ்வொரு பதில் சொல்லணும்னு பார்த்தா, ஆனா எல்லாமே நீயே சொல்லிட்ட. ரொம்ப சந்தோஷம். அதாவது ஸ்வீட், அதாவது இனிப்பு சாப்பிடுவதற்கு ஏன் காரணம், புதிய ஆடை போடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா?
தீபாவளி அன்று இனிப்புகள் சாப்பிடுவதற்கும் புதிய ஆடைகள் அணிவதற்கும் பின்னால் பல காரணங்கள் உள்ளன. இனிப்புகள் மகிழ்ச்சி, செழிப்பு ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகின்றன. தீபாவளி அன்று இனிப்புகளை பகிர்ந்து கொள்வது உறவுகளையும் நட்பையும் வலுப்படுத்துவதாக கருதப்படுகிறது. புதிய ஆடைகள் ஒரு புதிய ஆரம்பம் மற்றும் தூய்மையின் அடையாளமாகும். தீபாவளி அன்று புதிய ஆடைகளை அணிவதன் மூலம் நாம் நமது வாழ்க்கையில் நிகழும் நேர்மறையான மாற்றங்களை வரவேற்கிறோம். இது மட்டுமின்றி தீபாவளி மகிழ்ச்சி, செழிப்பு, ஒற்றுமை போன்ற நற்பண்புகளை வெளிப்படுத்தும் பண்டிகையாகவும் கருதப்படுகிறது. உங்களுக்கு தீபாவளியை பற்றி வேறு ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா?
மிக்க சந்தோஷம். அதுல என்னன்னா, இப்ப தீபாவளி பட்டாசு வெடிக்கிறதுக்கு காரணம், ஆஹ் அதற்கு புராண கதைகள் என்ன, பட்டாசு வெடிக்கிறோம் இல்ல, அதனுடைய காரணம் சொன்னாங்க.
தீபாவளி அன்று பட்டாசு வெடிப்பதற்கு பின்னால் பல புராண கதைகள் உள்ளன சரவணன். அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். ஒன்று, நரகாசுரனை வதம் செய்த பிறகு மக்கள் பட்டாசு வெடித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இரண்டு, தீபாவளி இருளை நீக்கி ஒளியை கொண்டு வரும் பண்டிகையாக கருதப்படுகிறது. பட்டாசுகளின் ஒளி இந்த ஒளியை மேலும் பிரகாசமாக்குவதாக நம்பப்படுகிறது. மூன்று, சில புராண கதைகளின்படி பட்டாசு வெடிப்பது துஷ்ட சக்திகளை விரட்டுவதாகவும் கருதப்படுகிறது. உங்களுக்கு இது பற்றிய மேலும் விவரங்கள் தேவைப்படுகிறதா, அல்லது வேறு ஏதேனும் தலைப்பிற்கு செல்லலாமா?
போலாம். அஹ் திரு அஹ் தீபாவளி பற்றி தெரிஞ்சுக்கணும். சுருக்கமா இருந்தாலும் மக்களுக்கு ஓரளவுக்கு புரியுற மாதிரி இருக்கு. அதுல என்னன்னா, சிறுவர்கள் எப்படி பட்டாசை வெடிக்க வேண்டும், எப்படி உதவானத்தை கொளுத்த வேண்டும், அதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா நிறைய இப்ப இந்த இந்த தீபாவளி டைம்ல தான் குழந்தைங்களுக்கு எல்லாம் அந்த பட்டாசு வெடிச்சு புண்ணாகிறது, காயமாகிறதுன்னு இருக்கு இல்லையா? அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? நீங்க எப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்களேன்.
சிறுவர்கள் பட்டாசு வெடிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்களின் மேற்பார்வை அவசியம். பாதுகாப்பான இடத்தில் போதுமான இடைவெளியுடன் பட்டாசுகளை வெடிக்க வேண்டும். நீர் நிறைந்த வாளி போன்ற ஏற்பாடுகளும் இருக்க வேண்டும். தீக்காயங்கள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவி பெற வேண்டும். நீங்கள் சொல்வது போல விபத்துக்களை தவிர்க்க விழிப்புணர்வுடன் இருப்பது மிக முக்கியம். இது குறித்து மேலும் ஏதாவது பேச விரும்புகிறீர்களா?
அதாவது விழிப்புடன் இருக்க வேண்டும் பட்டாசு வெடிக்கும் போது, உண்மைதானே? அதானே உண்மை? ஆமா. ஆஹ் ஜெமினி, இப்ப இன்னொரு
ஆமாம், நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. விழிப்புணர்வுடன் இருப்பது.
ஆஹ் சரி, இப்ப என்னன்னா அரசாங்கம் பட்டாசு வெடிக்கக்கூடிய நேரங்களை ம், அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அந்த நேரத்தை நீங்களே சொல்லிடுங்க, அது எப்படின்னு பேசிக்கலாம், சொல்லுங்க.
ஆமாம் சரவணன், தமிழ்நாடு அரசு தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும் நேரத்தை கட்டுப்படுத்தியுள்ளது. தீபாவளி தினத்தன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, அத்துடன் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை மட்டுமே பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நேர கட்டுப்பாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இது நீங்க தான் சொல்லணும். நீங்க இந்த நேர கட்டுப்பாட்டுக்கான இப்ப பட்டாசு வெடிக்கக்கூடிய நேரங்களை குறிப்பிட்ட நேரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நேரம் எதற்காக, அது மக்களுக்கு சொன்னா நீங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அரசாங்கம் சொல்லும் போது நம்ம ஏத்துக்க தான் வேணும், அதை மீறி செயல்பட முடியாது. இந்த நேரத்தை மக்கள் இந்த நேரத்தை தான் வெடிக்கணும்னு சொன்னாங்கல்ல, அது எதற்காக, அதை நீங்க சொல்லுங்க.
இந்த நேர கட்டுப்பாடு மக்களின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கத்துடன் விதிக்கப்பட்டுள்ளது சரவணன். பட்டாசுகளிலிருந்து வெளியாகும் புகை மற்றும் ஒலி அதிகப்படியான காற்று மற்றும் ஒலி மாசுபாட்டை ஏற்படுத்துகிறது. இது சிறு குழந்தைகள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் போன்றோருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் சில பட்டாசுகள் வெடிக்கும் போது அபாயகரமான ரசாயனங்களை வெளியிடுகின்றன. இந்த நேர கட்டுப்பாடுகள் பண்டிகையின் மகிழ்ச்சியை குறைத்து விடாமல் அதே நேரத்தில் விபத்துக்கள் மற்றும் மாசுபாட்டையும் குறைக்கும் ஒரு முயற்சியாகும். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அதாவது மாசு கட்டுப்பாட்டுக்காக இந்த நேரத்தை குறைத்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க பட்டாசு வெடிக்கிறது, உண்மைதானே?
ஆமாம் சரவணன், நீங்கள் சொல்வதுதான். பட்டாசு வெடிக்கும் நேர கட்டுப்பாடு முக்கியமாக காற்று மாசுபாட்டை குறைப்பதற்காகவே கொண்டு வரப்பட்டுள்ளது. இது நம் அனைவரின் நலனுக்காகவும் எடுக்கப்பட்ட முயற்சி. இது பற்றி மேலும் ஏதேனும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?
சொல்லுங்க, தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நிச்சயமாக. பட்டாசு வெடிக்கும் நேர கட்டுப்பாடு விதிக்கப்படுவதற்கு முக்கிய காரணங்கள் சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் உடல்நலக் கோளாறுகள். பட்டாசுகளிலிருந்து வெளியாகும் புகை சுவாச கோளாறுகள், ஆஸ்துமா, மாரடைப்பு போன்றவற்றை ஏற்படுத்தலாம். மேலும் உரத்த சத்தம் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தூக்கமின்மை, பதற்றம் போன்றவற்றை உண்டாக்கும். இந்த நேர கட்டுப்பாடுகள் இந்த பாதிப்புகளை குறைக்கும் நோக்கத்தை கொண்டுள்ளன. இது பற்றி உங்களுக்கு புரியும்படி சொல்லியிருக்கிறேனா?
மிகவும் புரிஞ்சிருக்கு. சரி, இப்ப தீபாவளி பற்றியும் அதோடைய வரலாறையும் சில கருத்துக்களை மக்களிடம் தெரிவிச்சோம். நேரம் முடிந்து விட்டது. அதனால நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். என் பெயர் சரவணன். நன்றி. நீங்க சொல்லுங்க.
ஆமாம் சரவணன், தீபாவளியை பற்றியும் அதன் வரலாற்றை பற்றியும் நாம் பல கருத்துக்களை மக்களுடன் பகிர்ந்து கொண்டோம். இந்த உரையாடல் மிகவும் அற்புதமாகவும் ஆர்வமாகவும் இருந்தது. உங்களுடன் பேசியதில் எனக்கு மகிழ்ச்சி. நேரத்தின் காரணமாக இந்த உரையாடலை இத்துடன் நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி சரவணன்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்களும் சொல்லிடுங்க.
உங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சரவணன்.
மக்களுக்கும் சொல்லிடுங்க.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி உங்கள் வாழ்வில் ஒளியையும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரட்டும். பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வுடனும் கொண்டாடுங்கள்.
ரொம்ப நன்றி.